கோவையைச் சேர்ந்த பிரபல மத போதகர் ஜான் ஜெபராஜ். இவர் பல்வேறு மத போதனை நிகழ்ச்சிகளை பிரம்மாண்டமாக நடத்தி வந்தவர். இவருடைய பிரம்மாண்ட மத போதனைகள் மூலம் சமூக வலைத்தளங்களில் பிரபலமாக இருந்தார். குறிப்பாக கிறிஸ்தவ பாடல்களை பாப் இசையில் பாடி நடனமாடி அதன் மூலம் பிரபலமாகி இருந்தார். இந்த நிலையில் இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் அவர் வீட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றின் போது பதினேழு வயது மற்றும் பதினான்கு வயதுடைய சிறுமிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக இவர் மீது புகார் அளிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட சிறுமி வீட்டில் கூறியதை அடுத்து அவர் மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகாரின் அடிப்படையில் அருகில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஜான் ஜெபராஜ் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடுவதை அறிந்ததும் மத போதகர் ஜான் ஜெபராஜ் தலைமறைவானதாக சொல்லப்படுகிறது. தற்போது தலைமறைவாக உள்ள ஜான் ஜெபராஜை கைது செய்ய போலீசார் தனிப்படை அமைத்துள்ளனர். ஜான் ஜெபராஜ் தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட பகுதிகளில் பதுங்கி இருக்கலாம் என போலீசாருக்கு தகவல் கிடைத்திருப்பதால் தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். கிறிஸ்தவ பாடல்கள் மூலம் சமூக வலைதளங்களில் பிரபலமான ஜான் ஜெபராஜ் மீதான போக்சோ குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக ஜான் ஜெபராஜ் எட்வின் ரூசோ என்பவருடன் இணைந்து கோவை கிராஸ்கட் சாலையில் கிங் ஜெனரேஷன் என்ற பிரார்த்தனை கூட்டத்தை நடத்தி வந்தார். இதில் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு இதனால் ஜான் ஜெபராஜ் அங்கிருந்து அடித்து வெளியேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஜான் ஜெபராஜ் சிறுமிகளை முத்தமிடும் வீடியோ ஒன்று வெளியாகியிருந்தது. எதிர்த்தரப்பு அந்த வீடியோவை வெளியிட்டதாக நினைத்த ஜான் ஜெபராஜ் விளக்கமளித்து பல்வேறு ஆடியோக்களையும் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் தலைமறைவான ஜான் ஜெபராஜை தேடும் பணியில் தனிப்படை போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். அவர் சிக்கினால் மட்டுமே உண்மை என்ன என்பது தெரியவரும். Zee Tamil Newsக்காக செய்தியாளர் தமிழரசன்.